உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் லோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 796வது நாமாவளி காமரூபிணி.
காமதுக்காமரூபிணீ.
இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, விரும்பிய வடிவத்தை எடுக்கக்கூடியவள் அப்படின்னு ஒரு அர்த்தம். ஒரு உதாரணம் பாருங்க.
நம்ம சாக்த சமயம் சாமி கும்பிடுவோம். அந்த காலத்தில் சமயவாதங்கள் பண்ணுவாள், சமய கருத்துக்களை எடுத்து சொல்லுவாள். ஒரு சமயம் உயர்ந்தது, ஒரு சமயம் தாழ்ந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறுவுவாள். அது வரும்போது ஒரு கேள்வி சாக்த சமயத்தை பார்த்து, அம்பாளின் வடிவம் என்ன? அதாவது அம்பாளை எந்த வடிவத்தில் கும்பிடுவாங்க? இப்போ சிவனுக்கு சிவலிங்க வடிவம் இருக்குது, அந்த மாதிரி வடிவம் என்ன, அம்பாளுடைய வடிவம் என்ன அப்படின்னு கேட்டால், சாக்த சமயம் மிக அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறது. விரும்பிய வடிவங்கள் அனைத்தும் அவளிடத்து உண்டுன்னு சொல்லுது. இப்போ விரும்பிய வடிவம் அப்படின்னு சொன்னால் அடிப்படை ஒன்று தான், ஆனால் அது பல வடிவத்தை எடுத்துக்கும். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஜலம் இருக்கு, இந்த ஜலத்தை டவரால ஊற்றினால் அது டவரானுடைய வடிவத்தை பெற்றுக்கும். டம்ளரில் ஊற்றினா டம்ளருடைய வடிவத்தை அது பெற்றுக்கொள்ளும். கண்டெய்னர் ஷேப்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எந்த வடிவத்தை அது சாருகிறதோ அந்த வடிவத்தை அந்த திரவம் எடுத்துக்கொள்ளுகிறது. அது மாதிரி இந்த அம்பாள் அனைத்து வடிவமாகவும் இருக்கக்கூடியவள். அப்படி தான் எடுத்து அனுகிரகம் பண்றது. அப்ப அந்த வடிவத்தை சாமின்னு சொல்லணுமா, இல்லை வடிவம் எடுக்கிறவளை சாமின்னு சொல்லணுமா? லோகத்துல நிறைய பொருள் இருக்கு, உலகத்துல இல்லாத பொருளே கிடையாது. அனைத்து பொருள்களும் இருக்கு, அனைத்தும் அம்பாள் தான். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றால். இவ்வுலகெங்குமாய் எங்க பார்த்தாலும் இருக்கு அம்பாள். அப்ப அவருடைய வடிவம் என்ன அப்படின்னா அனைத்து வடிவத்தையும், சிவனுக்கு உண்டான வடிவம், ருத்ரனுக்கு உண்டான வடிவத்தை 100 வடிவங்களுக்கு மேல, சதருத்ரியம்னு சொல்றாங்க, 100 வடிவத்துக்கு மேலா சொல்றாங்க. இது ஒரு உபாசனை நூல். லலிதா சகஸ்ரநாமங்கிறது ஒரு மாலா மந்திரம். இந்த மாலா மந்திரம்ங்கிறது அம்பாளுடைய வடிவத்தை வரையறுத்து தருகிறது. பஞ்சதசாட்சரியோ சோடசாட்சரியோ ஜபம் பண்றவாளுக்கு அம்பாள் எப்படி தோற்றமளிப்பாள் என்பதை வரையறுத்து கூறுகிறது lalitha sahasranamam. இந்த வடிவத்துல அம்பாள் காட்சி கொடுப்பாள். அந்த வடிவத்துல வந்தா அம்பாளா நாம எடுத்துக்கணும். அவ அந்த வடிவத்துல பேசுவா. அப்படி பேசுறது பலிக்கும். நம்ம என்ன விரும்பினோமோ அந்த விஷயத்தை அனுபவ சாத்தியப்படுத்தி கொடுப்பா. அப்படி அனுபவ சாத்தியப்படுத்தி கொடுக்கக்கூடிய அம்பாள் என்ன மாதிரி வடிவத்தை எடுத்துட்டு வருவா அப்படின்னு கேட்டா, அனைத்து வடிவம்னா என்ன சொல்றது? ரொம்ப அம்பாள் மரமா இருப்பா, அழகா கொடியே இளவஞ்சி கொம்பேம்பார்.
சரி, மரமா இருக்காளே அப்படின்னு நினைச்சிட்டா தீர்த்த நிலையா இருப்பா. அந்த மரத்துக்கு தீர்த்தம் வேணுமோ இல்லையோ, நதியா இருப்பா. கெங்கைய சொல்றோம், தீர்த்தமா இருக்கு. அது சரி, அந்த மரத்துக்கு தேவைப்படுற ஒளியா இருக்கா, சூரிய ஒளி. பானுமண்டல மத்தியஸ்தாயமா லலிதா சுவாமியே சொல்றோம். அப்போ சூரிய ஒளி அந்த மரத்தை வளர்க்கிற ஒளியாக இருக்கிறாள். அது சரி, அப்போ அதுக்கு அடுத்தது அந்த மரத்திலிருந்து தோன்றிய கனியாக அம்பாள் இருக்கா. இப்படியே அம்பாள் எடுக்காத வடிவமே இல்லை. அது சரி, சும்மா வடிவத்தை மாற்றி மாற்றி எடுத்துட்டு இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? ஏதாவது பிரயோஜனம் பண்ணணுமோ இல்லையோ? காமரூபிணி அப்படின்னா நினைச்ச வடிவத்தை எடுத்து அம்பாள் அனுகிரகம் பண்றான்னா அந்த ஒரு வடிவ மாற்றத்துக்கு எது காரணம் அப்படின்னா பயன்பாடு தான். ஒரே அம்பாள் தான், ஒரே மின்சாரம் தான், வெவ்வேறு சாதனங்களை அதனுடன் பொருத்துகிற பொழுது வெவ்வேறு பயனை நமக்கு தருகிறது. மிக்சி அப்படின்னு போட்டால் சட்னி அரைக்கிறதுக்கு பயன்படும். அதே அடுப்பாகவும் அதே எலக்ட்ரிக்கில் அடுப்பு வச்சுருக்கா, சாதம் சமைக்கிற குக்கரும் வச்சுருக்கா. இதெல்லாமே வந்து மின்சாரத்திலே இருக்குது. இப்போ எது வேணுமோ அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அந்த மாதிரி சரஸ்வதி கல்வியை தரக்கூடியவளாகவும், லக்ஷ்மியா வந்து செல்வத்தை தரக்கூடியவளாகவும், துர்கையா வந்து வீரத்தை தரக்கூடியவளாகவும், இந்த மாதிரி லோகத்துல எந்த பொருளாகவும் தன் வடிவமாக ஆகி இந்த உலகத்திற்கு அந்த வடிவத்தின் மூலமாக நன்மையை செய்பவளாக இருப்பவள். அதனாலதான் காமரூபிணின்னு அம்பாள். நினைத்த வடிவத்தை எடுக்க வல்லவர்கள். இப்ப அதே ஊர்வசி, ரம்பா, மேனகா, திலோத்தமா அஷ்டமங்கலம்னு சொல்றா, அவ தேவலோக பெண்டிர்னு சொல்றா. அவளுக்கு என்ன வடிவம்னா தான் நினைத்த மங்கையரின் வடிவத்தை அவர்களால் எடுக்க முடியும், புருஷ வடிவத்தை எடுக்க முடியாது. அந்த தேவலோக பெண்களால தான் நினைத்த பெண் வடிவத்தை எடுத்துக்க முடியும். எந்த வடிவமா இருந்தாலும் சரி, குழந்தையாவோ பெரியவளாவோ சின்னவளாவோ வேறு வேறு பெண்களுடைய வடிவத்தை இந்த தேவ மங்கையர்கள் எடுத்துக்கலாம். ஆனா புருஷ வடிவத்துக்கு வர முடியாது. ஆனா அம்பாள் அப்படி கிடையாது. புருஷ வடிவம் ஸ்திரீ வடிவம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜட வடிவம் சித்து வடிவம் எந்த வடிவத்தையும் அம்பாள் எடுத்துக்குவா. அதுதான் அம்பாளுடைய சிறப்பு காமரூபிணிங்கிற. வெறும் கல்லாவும் அம்பாள் இருப்பா, காத்தாவும் அம்பாள் இருப்பா, ஜலமாவும் அம்பாள் இருப்பா, பருகிற மனுஷனாவும் இருப்பா, ஆணாவும் இருப்பா, பெண்ணாவும் இருப்பா. அனைத்துமாய் இருக்கக்கூடிய பண்பு, அனைத்துமாய் இருக்கக்கூடிய ஒரே ஆற்றல், பேராற்றல், அத்வைதம், இரண்டற்ற ஆற்றல், பகுக்க முடியாத ஒரு பேராற்றல், அதை தான் காமரூபிணின்னு சொல்றோம். அது அனைத்து வடிவமாக எடுத்துட்டு இருக்கு. எதுக்குன்னா பிரயோஜனத்துக்காக.
ஏதாவது ஒரு வடிவம் அம்பாள் எடுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பிரயோஜனத்துவம் இருக்கும். அந்த பிரயோஜனம் காரணமாக தன்னுடைய வடிவத்தை மாற்றி மாற்றி வர. எப்படி மின்சார சாதனம் மாற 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 மின்சாரம் ஒன்றாக இருந்தாலும் பிரயோஜனம் மாறி மாறி வருதோ, ஒரு ஓவியன் அவனுக்கு என்னதான் வண்ணங்களை பயன்படுத்தினாலும் அந்த 7 கலருக்கு மேலே பயன்படுத்த முடியாது. அந்த 7 விதமான வண்ணத்தை வச்சுட்டு 1000 கலரை அவர் உற்பத்தி பண்ணுறார். அந்த ஓவியத்தை கோடு கோடாக தீட்டுறார். வெறும் என்னதான் இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அலியாக இருந்தாலும் மண்டபமாக இருந்தாலும் எல்லாமே ஓவியம் தீட்டுறாருனா எல்லாம் அந்த 7 வண்ணத்தில் தான் இருக்கும். அப்படிதானே? எல்லாமே வண்ணம் தானே. அந்த வண்ணத்தில் அழகாக ராஜராஜ சோழன், குந்தவை நாச்சியார் அப்படிங்கிறது தீட்டுறான். அதே வண்ணம் தான் புருஷாகாரமாக இருக்குது, அதே வண்ணம் தான் பெண்ணாக இருக்குது. அது பக்கத்தில் மேகம் இருக்கா மாதிரி, அது பக்கத்தில் வந்து வெள்ளையானை, அது மேலே சுந்தரர் ஏறி உட்காந்துருக்கா மாதிரி ஒரு படம், ஒரு ஓவியம் ராஜராஜ சோழன் கோயில் ஓவியத்தை கோயிலில் இருக்குது. அந்த கோயிலில் ஒரே ஓவியம் தானே, அந்த ஓவியத்தில் பல வண்ணம், அந்த வண்ணம் தானே இது எல்லாமாவா காட்சி கொடுக்கறது. அந்த மாதிரி அம்பாள் தான் இந்த உலக உயிர்கள் அனைத்து உள்ளேயும் இருந்து அவரவர்களுக்கு தக்க வடிவத்திலே அவரவர்களுக்கு உதவுகிறாள். அம்பாள் மரமாக இருந்தால் எப்படி ஒத்தாசை பண்ணுறது? தண்ணியாகவும் சூரிய ஒளியாகவும் ஒத்தாசை பண்ணுவாள். அம்பாள் பசுமாடாக இருந்தால் பசும்புல்லாக இருப்பாள். அம்பாள் குதிரையாக இருந்தால் குள்ளாதான் இருக்கணும், தானியமாக இருப்பாள். இருந்தால் அந்த குதிரைக்கு நலனை செய்வாள். அது இப்படி எந்த வடிவமாக இருந்தாலும் அந்த நன்மையை செய்யக்கூடிய வடிவமாக இருக்கும். அதனால தான் காமரூபிணி. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அம்பாள் வந்து அதை வந்து நமக்கு அந்த வடிவத்தை மாற்றி வடிவம் மாறி நமக்கு வந்து அனுகிரகம். இப்போ எனக்குன்னு ஒரு வடிவம், என்னுடைய குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைக்குன்னு ஒரு வடிவம் வச்சுப்பாங்க. என்னுடைய தாயார் இருக்கா, தாயாருக்கு ஒரு வடிவம் வச்சுக்குவோம். என்னுடைய தாயாருடைய தேவை வேற மாதிரி இருக்கும், என்னுடைய குழந்தையினுடைய வடிவம் வேற மாதிரி இருக்கும், எனக்கு தேவைகள் வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று நன்மை. இப்போது ஒரு நல்ல மரத்துக்கு காலம்பரம் 2 லிட்டரு பால், சாயந்தரம் 2 கிலோ பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணி ஒரு 4 கிலோ சர்க்கரையை மேலே கொட்டினா அதுக்கு நல்லா இருக்குமா? அது வளருமா? மரத்துக்கு தேவை தண்ணி. அது மாதிரி எந்த உயிருக்கு எந்த பண்பு நல்லதோ அந்த பண்பை தான் எடுத்துக்கொண்டு வந்து அந்த உயிர்களுக்கு அப்படியே அருள் நல்குவள். இதுதான் அம்பாளுடைய சிறப்பு. காமரூபிணி. மன்மதனுக்கு காமரூபன்னு பேரு. மன்மதனை ஜெயிச்சதுனால காமரூபிணி. உலகத்திலே அம்பாளுடைய அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாதவல்லின்னு. அது மாதிரி எல்லோராலையும் விரும்பக்கூடிய ஒரு வடிவத்தை தான் பெற்றவள், எல்லோருக்கும் நன்மை செய்கின்ற ஒரு வடிவத்தை தான் பெற்றவள், எல்லோ உயிருக்கும் கருணை செய்கிற வடிவத்தை தான் இயல்பாக பெற்றவள். அவருடைய காத்திரம் அப்படி.
ஆனால் அம்பாளுக்கு வந்து எங்கே பார்த்தாலும் அம்பாள் இருக்கிறதா சொல்கிறா. நமக்காக அது வடிவம் பெற்று எழுது. மேகத்துக்கு போய் வடிவம் சொல்ல முடியுமா? ஒரு 10 நிமிஷம் கலைஞ்சிரும், திருப்பி வேற வேற வடிவத்தை எடுத்துக்கும். அந்த மாதிரி வடிவமே இல்லாத ஒரு பொருளுக்கு மேகம் வடிவம், மேகம் எப்படி இருக்கோ அதை மாதிரி அம்பாள் விரும்பின பலனை யார் கும்பிடுறாளோ அந்த உபாசகனுக்கு தகுந்த மாதிரி, அவன் சொல்கிற மந்திரத்துக்கு தகுந்த மாதிரி, அவன் செய்கிற பூஜைக்கு தகுந்த மாதிரி, அந்த பூஜையினுடைய வழிகள். இப்போ யோகத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் அம்பாள் ஜோதி மாதிரி வருவான், ஜோதி ஸ்வரூபமாக. அதே கோயிலில் பூஜை பண்ணுற பூசகருக்கு அந்த விக்கிரகத்தில் இருக்கிற மாதிரி வருவா. அதே சமயத்தில் எந்திரம் வச்சு பூஜை பண்ணுறா, எந்திரத்தில் அரூபமாக காட்சி கொடுப்பா. சன்னியாசிகள் தன்னுடைய உடம்புக்குள்ளேயே அவளை பார்க்குறா, வெளியிலேயே பார்க்குறா, சமஸ்த பூதங்கள்லேயும் அம்பாளை பார்க்குறவா இருக்கா. அப்படி எந்த வடிவத்தையும் தான் எடுத்து அருள வல்லவள். அது சரி, இந்த காமரூபிணிங்கிற நாமாவளி சொன்னால் என்ன பலன் அப்படின்னா பித்ரு திருப்தின்னு சொல்கிறா. இந்த பித்ரு திருப்திங்கிறது சமஸ்த நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரே சொல். பித்ருக்கள் ஒரு சிராத்தம் முறையாக ஒரு ஆற்றுல பண்ணினா அவாத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. தேவதையினால எந்த பிரயோஜனமுமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா பித்ருக்கள் காரியம் பண்ணுற இடத்துல தேவதாக்கு உண்டான அந்த விபூதி அந்த மாதிரி விஷயம் கூட வச்சுக்க மாட்டா. இந்த இந்த அது பேர் என்ன, பெண்கள் வந்து பொட்டு வச்சுக்காம கூட அந்த சிராத்தத்தில் பங்கேற்பார்கள். அதனால் அந்த பித்ருகாரியங்கிறது தேவகாரியத்தை தாண்டி அனுகிரகம் பண்ணக்கூடிய பண்பு அதுக்கு இருக்குன்னு சொல்கிறோம். அந்த பித்ரு திருப்தி அனைத்து நன்மைகளையும் வணங்குபவர்களுக்கு பெற்றுத்தரும். அப்படி சொல்லி பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து, அந்த பலனை இது கொடுக்கும். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.